வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul நீண்ட இடைவெளிக்கு பின் வந்துட்டு ஒரு வீடியோ பதிவு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கட்டமூக்கு விசிறிவால் குஞ்சுகள். கட்டமூக்குலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஸோ மொத்தம் வந்து 5 சிக்ஸ் இருக்குது. 5 சிக்ஸ் வந்துட்டு மொத்தமாக கொடுக்கறது. ஒரு சிக்கோட ரேட்டு வந்துட்டு ஆல்ரெடி நான் கொடுத்த ரேட்டு தான் 700 ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ அதே ரேட்டு தான். இப்போ கிட்டத்தட்ட இது வந்துட்டு 2.5 மாதம் ஆயிடுச்சு வயசு. இதில் ஒரு கீரி சிக்கும் இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அப்படி இல்லை நீங்கள் நேரில் வரீங்கனாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்மளுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கும் திண்டுக்கல் மாவட்டம், Dindigul to Karur main road, Kovilur stop. அதுலேருந்து கொஞ்சம் உள்ளே வரணும். பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதுக்கு வந்து வேக்சினேஷன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு லசோடா கொடுத்தாச்சு. லசோடா வந்து ஆல்ரெடி ஒரு டோஸ் கொடுத்துருக்கேன். இன்னும் ஒரு மாதம் சென்று ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் போட்டுவிட்டோம் அப்படின்னாக்கும் போதும். வேறு எதுவும் இப்போதைக்கு பண்ண வேண்டியது கிடையாது. முறையாக இருக்குது, எல்லாமே வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குது. வெளியே முழுக்க வந்துட்டு வெளி மேய்ச்சலுக்கு வந்து பழக்கப்படுத்தியாச்சு. ஸோ பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.